ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், Nee Naan Kaadhal அடுத்து வர எபிசோட்டில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்னைக்கான எபிசோட் இன்ட்ரெஸ்டிங்கான ரொம்பவுமே எமோஷனலான எபிசோட் அப்படின்னு சொல்லலாம். ராகவ் அபியோட குடும்பத்து மேலே ரொம்ப கோபப்படுவாங்க அப்படின்னு நினச்சி முரளி என்னென்னமோ சதித்திட்டம்லாம் செஞ்சாங்க. கடைசியில் ராகவ் வந்து இவ்வளோ உண்மைலாம் தெரிஞ்சதுக்கப்புறம் எங்கள் குடும்பத்தில் எந்த குழப்பமும் வரக்கூடாதுன்னு நீங்களே எல்லாத்தையும் மறைச்சிட்டிங்களா அப்படிங்கிற மாதிரி முதல்ல கோவப்பட்டாலும் அதுக்கப்புறம் யதார்த்தத்தை எடுத்து சொன்னதுக்கப்புறம் ராகவ் எல்லாமே புரிஞ்சுக்கிட்டாரு. அபியை பார்த்து அப்படியே கண் கலங்கி போனார். அபியும் பார்த்தோம் அப்படின்னா கண் கலங்கி போனாங்க. ஆனால் இன்னைக்கான எபிசோட் லாஸ்ட்டில் பார்த்தோம்னா ஒரு ட்விஸ்ட்டு கொடுத்துருந்தாங்க. அந்த ட்விஸ்ட்டில் பார்த்தோம் அப்படின்னா ராகவ் ரொம்ப கோவப்பட்டு முரளி சட்டையை பிடிச்சி எல்லாத்தையும் கேட்குறாங்க. ஆனால் அதெல்லாம் கேட்கும்போது பார்த்தோம்னா நாளை அப்படிங்கிற மாதிரி தொடரும் அப்படின்னு சொல்லி அப்படியே முடிச்சிட்டாங்க. இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது ஏற்கனவே பல தடவை இந்த மாதிரி கோவப்பட்டு அது கனவுங்கிற மாதிரி நம்ம பார்த்துருக்கோம் இல்லையா? அதனால் இவ்வளோ பெரிய ஒரு சண்டை நடந்துச்சுன்னா இன்றைக்கான எபிசோட் லாஸ்ட்டில் காட்டின அந்த ப்ரொமோ வந்து நடக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஏன்னா அதே காஸ்டியூமில் தான் அபி இருக்கிறாங்க. அந்த மெரூன் கலரில் அந்த சுடிதாரோ அந்த மாதிரி அந்த ட்ரெஸ்ஸில் தான் இருக்கிறாங்க. ராகவ் பார்த்தோம் அப்படின்னா ஒயிட் கலர் ஷர்ட் போட்டிருக்காரு, மேலே இருக்க கோட்டு மட்டும் தான் கழட்டிருக்காரு. அப்படிங்கும்போது கண் கலங்கி தான் பேசிக்கிட்டு இருக்காரு. அதனால் வந்து அது கனவாக தான் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் இந்த மாதிரி ஒரு மூமெண்ட்லாம் சீக்கிரமாக வந்தால் நல்லாயிருக்கும். ராகவ் இருக்கிற வெயிட்டுக்கு அடித்து தூக்கி ஒரு அறையை விட்டாருன்னா முரளி வந்து இருக்கிற இடம் தெரியாமல் போயிடுவாங்கங்கிறது நமக்கு தெரிஞ்சதான். முரளி பண்ணுறதெல்லாம் கொஞ்சம் கூட தாங்கவே முடியல. அந்த மாதிரி ஒரு சூப்பரான ஒரு மூமெண்ட்லாம் சீக்கிரமாகவே வரும், நம்ம எதிர்பார்த்துட்டு இருக்கலாம். ஏன்னா தெலுங்கு வெர்ஷன்லேருந்து டிஃப்ரெண்ட்டாக ஸ்டோரியை கொண்டு போனாலும் ரொம்ப தூரம் கொண்டு போக முடியாத, அதோட அப்படியே சிமிலாரிட்டியாக தான் கொண்டு போவாங்க. இப்போ இப்போதைக்கு உள்ள ஸ்டோரியை வச்சு பார்க்கும்போது நம்ம ராகவுக்கு இன்னுமே அபி மேலே காதல் அதிகமாகிடுச்சு. அதனால தான் இன்றைக்கான எபிசோட் லாஸ்ட்டில் பார்த்தோம் அப்படின்னா எல்லா விஷயத்தையும் சொல்லி அப்படியே புலம்பி கண் கலங்கி அழுகுறாரு. அந்த கண் தண்ணி பார்த்தோம் அப்படின்னா அபியோட கையில் விழுந்ததுக்கப்புறம் ராகவ் நீங்கள் அழுவாதீங்க, அழுதிங்கன்னா என்னால் தாங்க முடியல அப்படிங்கிற மாதிரி அபியும் அப்படியே ரொம்ப எமோஷனல் ஆயிடுறாங்க. ரெண்டு பேத்துக்குள்ளார காதல் இன்னுமே அதிகமாகிட்டு இருக்கு. அது பார்க்க பார்க்க ரொம்பவுமே சுவாரஸ்யமாகவும் இருந்துட்டு இருக்கு. சரி, இப்போ கதைக்கு வருவோம். அடுத்து என்ன மூமெண்ட் நம்ம காத்துக்கிட்டு இருக்குன்னா, எப்படி பார்த்தாலும் மென்டல் பார்த்தோம்னா வெளியில் இருக்குல்ல, ஏதாவது ஒரு காரியத்தை பண்ணி வீட்டுக்குள்ளார வரதுக்கு அடுத்த திட்டம் போடும். ஏன்னா ஏற்கனவே பார்த்தோம்னா இன்னைக்கான எபிசோட் லாஸ்ட்டில் பாட்டி ரொம்ப வருத்தமாக இருந்தாங்க, சுந்தரி வரலங்கிற விஷயத்த மனோகர்கிட்ட சொல்லி அப்படியே புலம்புனாங்க. இப்போ அஞ்சலி வேற இருக்காங்களா, அதனால் இதெல்லாம் காரணமாக காட்டி அடுத்து அஞ்சலிக்காக ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் செய்கிறாங்க, இல்லாட்டி அவங்கள ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போகிறாங்க வராங்க அப்படிங்கிற மாதிரி ஏதாவது ஒரு மூமெண்ட்டை கொண்டு கிரியேட் பண்ணி கண்டிப்பாக சுந்தரி வீட்டுக்குள்ளார திருப்பி வரதான் போகிறாங்க. வந்ததுக்கப்புறம் தான் அடுத்தடுத்த சதி திட்டத்தை ஆரம்பிப்பாங்க. இப்போ எப்படி பார்த்தாலும் நமக்கான ஸ்டோரி அடுத்து என்னன்னு பார்த்தா ராகவ் அபிக்கு இடையில இருக்கிற அந்த ரொமான்ஸ் மூமெண்ட்டை தான். வெயிட் பண்ணி பார்க்கலாம் அடுத்து எப்படி இன்ட்ரெஸ்டிங்காக கொண்டு போகிறாங்க, என்ன நடக்குதுன்னு. இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.